அனைவருக்கும் வணக்கம். Naam Tamilar Katchi யின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் Seeman அவர்கள் எப்போது வேண்டுமானால் கைது செய்யப்படுவார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்திகள் தான் கடந்த இருபத்தி நாலு மணி நேரமாக ஊடகங்கள் ஆகட்டும், அதே போல ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்கள் இவர்களுடைய வட்டாரத்துக்குள்ள ஊடகங்கள்ல வெளியே வர்றது வேற, அது போக இந்த உள்ளுக்குள்ள ஒரு ஒரு கம்யூனிட்டி இருக்கும் இல்லையா, அவங்களுக்குள்ளேயும் பரப்பப்பட்டு வர செய்தியாக இருக்குது. நமக்கு கூட ஒரு செய்தி வந்துச்சு நேத்து நேத்துன்னு நினைக்கிறேன். ஆமா, அரை மணி நேரத்துல அரெஸ்ட் ஆனாலும் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால வந்து நீங்க எல்லாருமே வந்து ரெடியா இருங்க, ப்ரிப்பேர் பண்ணிக்கங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கூட சில செய்திகள்லாம் வந்துச்சு. ஆனா அந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்கல. ஆனா என்ன, இதை நம்ம பார்க்கும்போது நமக்கு என்ன புரியுது அப்படின்னா, இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்கு முன்னாடியே அவங்க வந்து கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப வேகம் காட்டினாங்க, ரொம்ப ஆர்வமா இருந்தாங்க. ஆனாலுமே அது நமக்கு அங்க பேக் ஃபயர் ஆயிடக்கூடாது, அது தேர்தலில் பெரிய அளவுல எதிரொலி ஆயிடக்கூடாது, அதனால இந்த தேர்தல் முடியட்டும், முடிஞ்ச உடனே நிச்சயமாக கைதுன்னு ஒண்ணு பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி திமுக தரப்பு, மீசைக்காரர்கள், திராவிட கூட்டங்கள் எல்லாருமே வந்து ரொம்ப வெறித்தனமா காத்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம முன்னாடிருந்தே கேள்விப்பட்டு வரோம். அதுக்கான ஒரு சரியான சமயத்துக்காக காத்திருக்கிறாங்க அப்படின்ட்டு. அதுல ஈவேரா அவர்களை பற்றி பேசியதற்காக Seeman அவர்களை கைது செய்யணும் அப்படின்னு தான் முதல்ல அவங்க முயற்சி பண்ணாங்க, ஆசைப்பட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் ஈவேராவுடைய நூல்களை நாட்டுடைமை ஆக்கு அப்படின்னு சொல்லி Seeman அவர்கள் எடுத்து வச்ச அந்த வாதத்துல அவங்க வந்து மிரண்டாங்க, பின்வாங்குறாங்க. இல்லையே, நாளைக்கு வந்து இது ஒரு இஷ்யூவாக இதனால கைது அப்படின்ற மாதிரி, ஆனா அந்த புத்தகங்களை நாட்டுடைமை ஆக்கு அப்படிங்கிறத, பேச்சுகளை நாட்டுடைமை ஆக்கு அப்படிங்கிறத அவங்க பெரிய அளவுல கொண்டு போவாங்க நாம் தமிழ் தரப்பு. அப்ப நம்ம வந்து பெரிய அளவுல அம்பலப்பட்டு இதை எப்படி எதிர்கொள்றதுன்னு தெரியாம அசிங்கப்படுற மாதிரி ஆயிரும், அதை நம்மளால பண்ண முடியாது, அதனால உடனடியாக ஆட்டத்தை கலைங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இதை எடுத்துதான் சுபை அவர்கள் ரொம்ப வேக வேகமா வந்து ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாரு. வழக்கமா பிரஸ் மீட்லாம் கொடுக்க மாட்டாரு, ட்விட்டர்ல ட்வீட் போடுவாரு. அப்படி இல்லை அப்படின்னா எதனா வீடியோ போட்டு எதனா பேசிட்டு இருப்பாரு, எதனா மேடைகள்ல பேசிட்டு இருப்பாரு. ஆனா அவசர அவசரமாக ஒரு பிரஸ் மீட்டை வந்து கொடுக்குறாரு. கொடுத்து ஆஹ் அதெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் விட்டுருங்க, ஈவேரா சம்பந்தப்பட்ட பெரியார் பத்தி பேசுனதெல்லாம் விட்டுருங்க, அதுக்கெல்லாம் வந்து Seeman ஐ வந்து எதிர்க்கக்கூடாது, அதுக்காகலாம் Seeman அவர்களை கைது செய்யக்கூடாது, vijaylaxmi விஷயத்தை கையில் எடுக்க வேண்டும், இந்த vijaylaxmi விஷயத்துக்காக Seeman அவர்கள் வந்து கைது செய்யப்பட வேண்டும். அதாவது இவங்க பிளான் பண்றதாகட்டும், இவங்களுடைய சைக்காலஜி எப்படிப்பட்டதா இருக்குது அப்படின்னா, ஒரு ஒரு அரசியல் சார்ந்த ஒரு பேச்சுக்காக அல்லது யாரோ ஒரு அரசியல் தலைவரை பத்தி பேசுனதுக்காக, ஈவேரா போன்றவர்களை பேசுனதுக்காக, சர்ச்சை பேச்சுக்காக இந்த மாதிரி ஏதாச்சும் கைது நடந்தா Seeman அவர்களுடைய அந்த வந்து மக்கள் மத்தியில் ஆதரவாகட்டும், உள்ள போயிட்டு வெளியே வரும்போதாகட்டும், அவருடைய மதிப்பு இன்னும் பல மடங்கு ஏறிடும், ஆதரவு இன்னும் பல மடங்கு குவிஞ்சிரும். ஆனா ஒரு அவமானகரமான கைதா நம்ம பண்ணணும். ஒரு பெண் சம்பந்தப்பட்ட விவகாரம், பெண் கொடுத்த ஒரு குற்ற குற்றச்சாட்டு, அந்த அடிப்படையில் வந்து Seeman ஏதோ ஒரு பெரிய ஒரு குற்ற குற்றச்செயலில் ஈடுபட்டிருக்காரு, அதனால அவர் கைது செய்யப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு எப்படி சொல்றது அவமானகரமான ஒரு கைதாக அது இருந்துச்சு அப்படின்னா இது வந்து Seeman உக்கு நெகட்டிவா மாறும். அதனால வந்து கைது பண்றதா இருந்தா இந்த vijaylaxmi அவர்களுடைய இந்த விவகாரம் ஒரு பத்து வருஷமா ஓடிட்டு இருக்குது இல்லையா, இதை வச்சுதான் நம்ம பண்ணணும் அப்படின்றதுல அவங்க ரொம்பவே தெளிவாகவும் இதுக்கேத்த மாதிரி மீடியாக்களை தயார்படுத்தி தந்தை பெரியார் மேட்டர்லாம் விட்டுருங்க, இந்த விஷயத்தை மறுபடியும் பூதாகரப்படுத்துங்க அப்படிங்கிறத அந்த அஜெண்டாவை கொடுத்து தான் இன்னைக்கு சன் நியூஸ்ல இருந்து எல்லாருமே அதை அதை மறுபடியும் ஒரு பெரிய செய்தியாக்கி பூதாகரப்படுத்திட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில கைது நடக்குமா, உண்மையிலே இந்த வாட்டி கை வச்சிருவாங்களா அப்படின்னா நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த வாட்டி வந்து வாய்ப்புகள் நிறைய இருக்குது, கை வச்சு பாத்திரலான்ற அளவுக்கு தான் போவாங்க. ஆனாலுமே கொஞ்சம் கள நிலவரம் என்ன அப்படின்றதெல்லாம் விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயத்திலேயே கைது பண்ணாலும், அதாவது விஜயலட்சுமி விவகாரத்திலேயே கைது பண்ணாலும் கூட அதுவும் சீமானுக்கு ஆதரவா போயிருமா, இது அவ்வளவு வலுவான ஒரு விஷயமா இருக்குமா அப்படிங்கிற மாதிரியான பல குழப்பங்கள் இருக்கிறதாகவும், இல்லை நம்ம ஊடகங்களை வச்சு பெரிய நேரட்டிவ் செட் பண்ணிடலாம், ஒரு கொடூரர், மோசமானவர், ரொம்ப தவறான விஷயங்கள்ல செஞ்சவர், அதனால வந்து இது நியாயம்தான் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு நூறு யூடியூப் சேனல் இறக்கு, எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் இறக்கு, அதுல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தான ஒரு சமூக விரோதி போல அல்லது வந்து பெண்கள் விஷயத்துல வந்து ஒரு மிகப்பெரிய குற்றவாளி போல சித்தரிச்சு நம்ம வந்து அப்படியே நரேட்டிவ் செட் பண்ணிடலாம், மக்கள் மனசுல வந்து அதை திணிச்சிடலாம், அப்ப வந்து மக்களே சீமானை திட்டுற மாதிரி கொண்டு போயிடலாம் அப்படின்றதுக்கான முன்னேற்பாடுகள் எல்லாமே நடந்து வரா மாதிரி நம்ம கேள்விப்படுறோங்க. இந்த சூழல்ல இது எடுபடுமா அப்படின்றதுக்கு நம்முடைய புரிதல் என்னவா இருக்குது அப்படின்னா, இந்த விஜயலட்சுமி அவர்களுடைய விவகாரம் பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு காலங்கள்ல பயங்கரமா போயிட்டு இருந்துச்சு. அப்பெல்லாம் வந்து அவங்க ஃபேஸ்புக் பேஜ் ஒன்று வச்சிருப்பாங்க. அந்த ஃபேஸ்புக் பேஜ்ல வந்து தினசரி வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்பதான் அது ஒரு பீக் ஆகுது. எந்த அளவுக்கு அப்படின்னா, விஜயலட்சுமி அவர்கள் வந்து இந்த ஃபேஸ்புக் பேஜ்ல போடுற வீடியோ இருக்குல்ல, அதை டவுன்லோட் பண்ணி இந்த திராவிட சேனல்கள்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க சேனல்ல வீடியோவா போடுவாங்க, விஜயலட்சுமி இப்படி பேசி விட்டார் அப்படி பேசிட்டாருன்னு சொல்லி. அது பாத்தீங்கன்னா பத்து லட்சம் பேர் இருபது லட்சம் பேர் அப்படிங்கிற மாதிரியாக அது வந்து பரப்பப்பட்டுட்டு இருக்கும், பறக்கும். அப்படியா போயிட்டு இருந்த அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா மக்களுடைய பார்வை ஒரு மாதிரி என்ன விஜயலட்சுமின்னு ஒரு விஷயம் வருது, இப்ப பெரிய பேசு பொருளா மாறுது அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு சலசலப்பு மாதிரி ஏற்பட்டுச்சு. எப்ப ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி, அதாவது நாம் தமிழருடைய வாக்கு விழுக்காடு ஒரு பர்சன்டேஜா இருந்த காலகட்டத்துல, வெறும் ஒரு பர்சன்டேஜ் ஓட்டை நிரூபிச்சிருந்த அந்த காலகட்டத்தில் இது வந்து பெரிய அளவுல பூதாகரப்படுத்தப்பட்டுச்சு. சன் நியூஸ்ல கூட பாத்தீங்கன்னா Seeman அவர்களுடைய ரகசிய வீடியோ அப்படின்ற பேர்ல ஒரு வீடியோவை எடுத்து போட்டு அதை வந்து ரிப்பீட்டடா டெலிகாஸ்ட் பண்ணி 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 எல்லாமே பண்ணாங்க. அந்த நேரத்துல Naam Tamilar Katchi சந்திச்ச தேர்தல் தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல். அந்த தேர்தலில் Naam Tamilar Katchi நாலு மடங்கு வளர்ச்சியை காட்டுச்சு. அண்ணன் Seeman அவர்களுக்கு நாலு மடங்கு ஆதரவை காட்டுச்சு. அதாவது மக்கள் மத்தியில சுத்தமாக இந்த விஷயம் ஈடுபடல. அது ஒரு மாதிரி தெளிவா மக்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க, இவரு கேட்கிற கேள்வி எந்த கேள்விக்குமே இவங்க கிட்ட பதில் இல்லை, எந்த விமர்சனத்துக்குமே இவங்க கிட்ட பதில் இல்லை, இவங்க பண்றதெல்லாம் அட்டூழியம் அராஜகம்னு சொல்லி நல்லாவே தெரியுது. அப்படின்னும் போது இந்த மனிதனை காலி பண்றதுக்காக இவங்க வந்து இது ஒண்ணுதான் கையில எடுத்துட்டு சுத்திட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத தெளிவா மக்கள் உள்வாங்கி ஒரு ஸ்டேஜ்ல என்ன ஆக ஆரம்பிச்சுன்னா, இந்த விஜயலட்சுமி அவர்களை பற்றி போடக்கூடிய வீடியோக்கள், அவங்க பேசின வீடியோன்னு சொல்லி எடுத்து எடுத்து எல்லாரும் போடுவாங்க இல்லையா, அதை பார்ப்பவர்களுடைய எண்ணிக்கை அப்படியே குறைய ஆரம்பிச்சு. அப்புறமா அவங்க தொடர்ச்சியா வீடியோ போட்டுட்டு தான் இருந்தாங்க. அதை வந்து லட்சங்கள்ல பார்க்க ஆரம்பிச்சவங்க ஆயிரங்கள்ல பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஐம்பதாயிரம் நாற்பதாயிரம் முப்பதாயிரம் அப்படிங்கிற மாதிரி அது அப்படியே சுருங்கிட்டு போகுது. அப்படியே ரெண்டாயிரம் பேர் ஆயிரத்தி ஐநூறு பேர் அப்படின்ற மாதிரி அப்படியே சுருங்கி கடைசியில சரி இதை எடுத்து போட்டாலும் யாருமே கண்டுக்கிறதில்ல அப்படின்ற ஸ்டேஜுக்கு வந்து பல சேனல்கள் அதெல்லாம் எடுத்து போடுறதே விட்டுட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அட இவங்க என்னப்பா இவங்க வந்தா இப்படிதான் பேசுவாங்க, ஏதாச்சும் திட்டுவாங்க, இவங்க கிட்ட ஒரு நிலைத்தன்மை இல்லை, இன்னைக்கு ஒரு மாதிரி பேசுறாங்க, நாளைக்கு ஒரு மாதிரி பேசுறாங்க, ரஜினி அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா ரஜினி கட்சி ஆரம்பிச்சு வராரு அப்படின்ற மாதிரி சூழ்நிலை இருந்த உடனே Naam Tamilar கட்சிக்கும் ரஜினி அவர்கள் ஆரம்பிக்க போற அந்த கட்சி அந்த ரஜினி அவர்களுக்கும் எதிராக ஒரு பயங்கரமான அரசியல் எல்லாம் போயிட்டு இருந்துச்சு, உங்களுக்கு தெரியும் இல்லையா? அப்ப ரஜினி ரசிகர்களை ரஜி ரஜினி ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவங்களை வந்து அவங்க துணைக்கு வச்சுக்கிட்டு அவங்க அவங்க மூலமா வந்து Seeman அவர்களுக்கு எதிராக இது பண்றது. அதுக்கப்புறம் ரஜினி ரசிகருக்கு நான் ரஜினி காவலர்கள் அப்படின்னு சொல்லி சில பேர்லாம் வீடியோ போட்டு விஜய் Seeman அவர்களை திட்டுவாங்க, vijaylaxmi அவர்களை வச்சு என்னென்னமோ நடந்துருச்சுங்க. இந்த விஷயத்துல வந்து மக்கள் கேட்டு கேட்டு சலிச்சு போய் ஒரு மாதிரி என்ன சொல்றது, இதான் ஏன் நிலைமை, இந்த ஒரு ஆயுதத்தை வச்சுதான் Seeman அவர்களை அட்டாக் பண்றாங்க. அதுவும் தேர்தல் நெருக்கத்துல கரெக்டா ஒவ்வொரு தேர்தல் வரும்போதும் அந்த ஒரு ஒரு வருஷம் அல்லது வந்து ஆறு மாசம் வரும்போது இது வந்து பெருசா கொண்டு வருவாங்க, இதை வச்சு ஒரு பெரிய சலசலப்பை ஏற்படுத்துவாங்க. என்னையா அவர் பாட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு வருஷமா அவர் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. ஒரு தனி குடும்பமா ஒரு கட்டமைப்பா வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நிலையில அவங்க சினிமால இயக்குனராக இருந்த காலங்கள்ல அவங்களுக்கு பழக்க வழக்கம் இருந்துச்சா, காதலிச்சாங்களா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை வச்சுக்கிட்டு இப்ப வந்து இவர் அரசியல்ல இவங்களுக்கு டஃப் கொடுக்குறாரு, இவங்களுக்கு பெரிய அழுத்தமா இருக்காரு அப்படிங்கிறதுக்காக இதை பயன்படுத்துறது வந்து ஒரு கேவலமான அரசியல் அப்படிங்கிறத மக்கள் தெளிவா உள்வாங்குறாங்க. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் நெருக்கம் ஆரம்பிக்குது. அந்த காலகட்டத்தில் தான் நினைக்கிறேன் இவங்க தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டாங்க, ஏதோ மாத்திரையெல்லாம் சாப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி Seeman அவர்கள் தான் என்னுடைய இதுக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி போய் மருத்துவமனையில் அட்மிட் ஆயிட்டாங்கன்னு சொல்லி அதை போய் அப்படியே அப்படியே பூகத பூதாகரப்படுத்தி அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு நெரேட்டிவ் கொண்டு வரதுக்காக முயற்சி பண்றாங்க. கடைசியில வந்து அதுவும் தவிடுபடியா மாறுது. மக்கள் எதுவுமே அதை ஏற்கலை, நிராகரிக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா கமெண்ட் செக்ஷன்ல இதை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதாவது vijaylaxmi அவர்களை வைத்து அரசியல் பண்ணக்கூடியவர்களாகட்டும் அல்லது vijaylaxmi அவர்களே காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாத்தி மாத்தி பேசுறதாகட்டும் எல்லாருமே திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அம்மா நீங்க உங்க வேலையை பாருங்கம்மா, நீங்க உங்க பொழப்ப பாருங்க, சும்மா நீங்க வந்து டைமுக்கு ஏற்ற மாதிரி வந்து வந்து பேசிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி அவர்களுடைய பேச்சு எதுவுமே மக்கள் மத்தியில் ஈடுபடாம போகுது. இந்த நிலையில இருபத்தொன்னு எலெக்ஷன் வருது. அந்த தேர்தலில் Naam Tamilar Katchi ஏழு விழுக்காடு வாக்குகளுக்கு அப்படியே ஜம்ப் ஆகுறாங்க. இது ஏற்கனவே இவங்க அதாவது திராவிட தரப்பு Seeman அவர்களை எப்படியாச்சும் வீழ்த்த வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களுடைய தரப்பு பலமுறை முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி தோத்து போன ஒரு ஆயுதம். அந்த ஆயுதம் ஏற்கனவே ரெண்டு தேர்தலுக்கு முன்னாடி யூஸ் பண்ணி அந்த ரெண்டு தேர்தலுமே மரணடி வாங்கினாங்க. Naam Tamilar Katchi அப்படியே அடுத்தடுத்த பாய்ச்சலை நோக்கி வளருது. அடுத்து இருபத்தி நாலு தேர்தலில் Naam Tamilar Katchi எட்டு விழுக்காட்டை கடந்து இன்னைக்கு வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி நிக்குது. இப்படி இருக்கக்கூடிய சூழல தான் இன்னமும் நம்புறாங்க, இதை வச்சு நம்ம ஏதாச்சும் ஒரு கைது மாதிரி பண்ணிட முடியாதா, அதை வச்சு Seeman அவர்களை வந்து கேரக்டர் அசசினேஷன் பண்ணிட முடியாதா, பயங்கரமா டேமேஜ் பண்ணி இமேஜை காலி பண்ண முடியாதா அப்படின்ட்டு என்ன நடக்கும்? அதாவது இந்த விஷயத்துக்காக கைதானா மக்கள் யாரும் வந்து சீமானுக்கு ஆதரவா இருக்க மாட்டாங்கன்னு இவங்க நம்புறாங்க இல்லையா, இதுவும் உடையும். ஒருவேளை இதுக்காக கைதுன்னு ஒண்ணு நடந்தால் அது வந்து ஒரு அவமானகரமான கைதா மாறிடுமா? ஒரு போராட்டத்துக்காக கைதாகிறது அல்லது வந்து யாராச்சும் ஒரு எதிர்கட்சி தலைவர்களை பத்தி பேசிட்டு கைதாகிறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு கைதானா அது வந்து ரொம்ப ஒரு வெயிட்டா இருக்கும். இதுல இப்படி கைதானா ஒரு அவமானகரமான கைதா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குமா அப்படின்னா இல்லை. இந்த கைதையுமே கூட பாத்தீங்கன்னா ஒருவேளை நடந்தால் மக்கள் அண்ணன் Seeman அவர்கள் பின்னாடி தான் நிற்பாங்க. கேலி கிண்டல் பண்றதுக்கு இந்த யூடியூபர்ஸ், திராவிட யூடியூபர்ஸ் அல்லது வந்து இப்போ வந்திருக்கக்கூடிய தவெக தோழர்கள், உண்மையிலே அவங்கள நினைச்சா ரொம்ப வருத்தமா இருக்குது. அவங்கள பத்தி நான் தனியாகவே ஒரு வீடியோ போட்டு பேசணும் அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருக்கிறேன். அதை நம்ம பேசுவோம். ஆஹ் அவங்கெல்லாம் கூட பாத்தீங்கன்னா இப்ப ஒரு ரெண்டு மூணு நாளாக இந்த vijaylaxmi அவர்கள் அந்த விஷயத்தை வச்சு ஹேஷ்டேக் ஒன்று போட்டு அது ட்ரெண்டிங் பண்ணிக்கிட்டு Seeman அவர்களுக்கு எதிராக ட்ரெண்டிங் பண்ணிக்கிட்டு திரள் நிதி அப்படி இப்படின்னு சொல்லி கேவலப்படுத்திக்கிட்டு இந்த விஷயத்துல Seeman கைதாயிர மாட்டாரான்னு சொல்லி திமுக காரங்க எப்படி ஏங்கிட்டு இருக்கிறாங்களோ அந்த மாதிரி தவெக தோழர்களும் Seeman அவர்களுக்கு எதிரான மனநிலையில் இருந்து கொண்டு அவர் திமுகவால் கைது செய்யப்பட வேண்டும், இவங்க வந்து நீ பாசிசமா பாயாசமான்ற கேள்வியில இவங்க கேட்டுக்கிட்டு திமுக சரியில்லைன்னு சொல்லி எப்படியாப்பட்ட அரசியல்லாம் அவங்க பண்றாங்கன்னு சொல்லி ஒரு பக்கம் பேசிக்கொண்டே திமுகவால் Seeman கைது செய்யப்பட வேண்டும், திமுக கவர்மெண்ட்ல கைது செய்யப்பட வேண்டும், அது மட்டும் Seeman உக்கு நடக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வையில எதிர்பார்ப்புல தவெகவை சார்ந்த தோழர்கள்லாம் இருந்துட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயத்திலுமே இந்த திராவிட கூட்டம் திமுக மூக்குடைப்பட்டு போக போறது உறுதி. இதுலயுமே பாத்தீங்கன்னா தமிழர்கள் ஒட்டுமொத்தமாக அண்ணன் Seeman அவர்களுக்கு ஆதரவாகத்தான் நிற்பார்கள். ஏன்னா இது ஒன்றும் நேற்று ஏதோ குற்றச்சாட்டு மாதிரி ஆரம்பிச்சு ஒரு திடுக்கிடும் செய்தி மாதிரி வந்து அதனால வந்து அப்படியே அதிர்ச்சிக்குள்ளாகி மக்கள் எல்லாரும் அப்படியே Seeman ஐ தூற்றுவார்கள், ஐயோ இந்த ஆள் இப்படியா அப்படின்ற மாதிரி பேசுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. இதை வந்து ஒரு நீதிமன்றமாகட்டும், காவல்துறையாகட்டும், அல்லது வந்து இங்கே கூடிய சட்டத்திட்டங்களாகட்டும், இந்த அரசியல்வாதிகளாகட்டும், இவங்கெல்லாம் எப்படி எத்தனை காலமாக இதை அப்படியே உற்று நோக்கிட்டு இருக்கிறாங்களோ அதை விட அதிகமாக இந்த vijaylaxmi அவர்களுடைய வருகையிலிருந்து அவங்க அந்த காலத்தில் பேச ஆரம்பிச்சதுலேருந்து, நடுவில் விட்டுட்டு போனதுலேருந்து, மறுபடியும் பேச ஆரம்பிச்சதுலேருந்து இது எல்லா ப்ராக்ரஸையும் ஒரு ஒரு தேர்தலுக்கு முன்னாடி நடந்த எல்லா விஷயங்களுமே தமிழ்நாட்டு மக்கள் எல்லாமே நோட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க Seeman உக்கு ஓட்டு போடாதவங்களா கூட இருக்கட்டுமே, அவர்கள் Seeman உக்கு வாக்களிக்காதவர்களாக இருந்தாலுமே கூட இந்த விஷயத்துல அவங்களுடைய பார்வை, அவங்களுடைய நிலைப்பாடு அப்படிங்கிறது என்னவா இருக்குது அப்படின்ட்டு பல சூழல்களை நம்ம பார்த்துட்டோம். அதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த ஒரு பிரச்சனைக்காக, இந்த ஒரு விவகாரத்துக்காக கைது அப்படிங்கிற லெவலுக்கு திமுக ஒருவேளை போகும் என்றால் அது திமுக தனக்குத்தானே தோண்டி கொண்ட குழியாகத்தான் இருக்கும். ஆமாங்க, இந்த விஷயத்திலுமே கூட Seeman அவர்களுக்கு ஆதரவாகத்தான் அது போய் முடியும். அது Seeman அவர்களை இன்னும் அடுத்த கட்டத்தை நோக்கி கொண்டு போகிற விஷயமா தான் போய் அமையும். எப்படின்னு நீங்க உங்களுக்கு புரியாம இருக்கலாம், நீங்க வேணா பொறுத்திருந்து பாருங்க. ஒருவேளை கைதுன்னு ஒன்று நடந்துச்சுன்னா அது நடக்கும். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.